காவல் அதிகாரியின் அறிவுறுத்தலை கேட்டு தெரிந்து கொண்டேன். இனிமேல் வாகனத்தை இயக்கும்போது வாகன சட்டத்தை பின்பற்றுவேன். அவ்வாறு பின்பற்றி எனக்கோ எந்தவித ஆக்சிடென்ட் நடக்காமலும் என் குடும்பத்திற்கு துரோகம் செய்யாமலும் உறுதுணையாக இருப்பேன். பிள்ளை குட்டிங்க வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து படிச்சுட்டு நல்ல ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போன அந்த நாள்லேயே என்ன ஆகிடும், அந்த பசங்க உடைய எதிர்காலம் பாதிக்கும். நல்ல ஸ்கூலில் படிச்சிருந்த பசங்களோட எதிர்காலம் பாதிக்கும். அந்த மனைவி வந்து திக்கற்று அப்படியே நடுத்தரில் நிற்கிற மாதிரி ஆகிடும் இல்லையா? ஒரு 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 குடும்ப தலைவன் தான் வந்து குடும்பத்தை காப்பாற்றுவார் அப்படின்னு எந்த ஒரு வேலை வெட்டி இல்லாமல் அந்த குடும்பம் வந்து ஒரே நாளில் தலைகீழாகி மிக மிக பரிதாபமான ஒரு நிலையை வந்து அடைஞ்சிருப்பாங்க. அப்போ அந்த நிலைக்கு போகிறதுக்கு யார் காரணம்? ஒரு குடும்பம் இல்லாமல் போனதுனால தான் அந்த ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் இழப்பீடு தேடி கவர்மெண்ட்டை போகிறது, சந்திக்கிறது, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு. எதிர்கால சந்ததியே போயிடும். என்ன போயிடும்? ஒரு ஒரு தனி மனிதனோட சந்ததியே போயிடுது இல்லையா? அதனால வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளை நம்ம காத்துக்கணும், நம்ம ஆக்சிடென்ட் இல்லாம பார்த்துக்கணும். அதே சமயம் நம்ம குடும்பத்துக்கு துரோகம் செய்யாம இருக்கணும். என்ன பண்ணணும்? குடும்பத்துக்கு அது ஒரு துரோகமாக கருதப்படுகிறது. நம்ம போய் மிகப்பெரிய துரோகம். யார் நீங்க ஹெல்மெட் போடாம இருக்கீங்களோ நீங்க துரோகம் பண்ண தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். ஆக்சிடென்ட் சார் எனக்கு வராது சார், எனக்கு ஆக்சிடென்டே நடக்காது, நான் நல்லா வண்டி ஓட்டுவேன், நல்லா திடகாத்திரமா இருக்கேன், இதெல்லாம் சொல்ல முடியுமா? இப்போ பதினெட்டாயிரத்தி நானூறு பேருக்கு மேல இறந்துருக்கிறாங்க. இவங்களும் அந்த மாதிரி தானே நினைச்சிருப்பாங்க. நீங்க எப்படி நினைச்சீங்களோ அதே மாதிரிதான் இறந்தவரும் நினைச்சிருப்பாரு. புரியுதா? அந்த நம்பிக்கை எது வரைக்கும்? ஒரு விபத்து நடக்கிற வரைக்கும் தான். உங்களோட நம்பிக்கை எது வரைக்கும்?
என்ன வந்துக்கிறீங்களா?
ஒரு விபத்தை சந்திக்கிற வரைக்கும் தான் அந்த நம்பிக்கை. ஸோ இந்த அவ நம்பிக்கையோட வாகனத்தை இயக்க கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? நீங்க ஹெல்மெட் இல்லாம பாதுகாப்பு இல்லாம போனீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு நீங்க செய்யற அது துரோகமாக பார்க்கப்படுகிறது. புரிஞ்சுங்களா? சட்டத்தையும் மதிக்கணும், தன்னையும் பார்த்துக்கணும், தன் குடும்பத்துக்கும் நம்ம பொறுப்பா இருக்கணும். புரியுதா? அந்த மாதிரி பப்ளிக்ல வந்து நம்ம ஒரு ஹெல்மெட் கட்டுறதுக்கு பாக்கெட்ல க இருக்கா கட்டுறதுக்கு? அப்ப முடியாத எந்த நம்பிக்கையில நீங்க போறீங்க? போலீஸ் கேஸ் போடுவாங்க, போட்டாலும் பரவாயில்லன்ற ஒரு தைரியத்தோடு தானே போறீங்க. புரியுதுங்களா? ஒரு அலட்சியம் ஒரு விபத்துக்கு என்ன காரணம்? அலட்சியம். அலட்சியம் தான் ஒரு விபத்துக்கு காரணம். ஏன்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கும், குடிக்கக்கூடாது தெரிஞ்சிருக்கும், செல்போன் பேசக்கூடாது தெரிஞ்சிருக்கும், ஹெல்மெட் போடாம போனா தப்புன்னு தெரியும், ட்ரிபிள் ரைடு தெரியும், எல்லாமே தெரியும், ஓவர் ஸ்பீடு தெரியும், சிக்னலை பார்த்து போகணும் எல்லாம் தெரியும். ஆனா தெரிஞ்சிருந்து வேணும்னே போறான். அது அது பேர் என்ன? அது பேர் என்ன? அலட்சியம். அலட்சியம் தான் ஒரு விபத்துக்கு மிக மிக முக்கிய காரணம். புரிஞ்சிருச்சா? நிறைய இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அடிபட்டு இருக்காங்க, போய் பாருங்க, அவங்க நிலைமையை பாருங்க.
வந்து மருத்துவ சிகிச்சை கூட செய்யறதுக்கு வசதி இல்லாம எவ்வளவு பேர் அவஸ்தைப்படுறாங்க. அதுக்கு காரணம் யாரு? அந்த வாகன ஓட்டி. புரியுதா? தான் குடும்பத்தையும் பார்க்கல, தண்ணியும் பார்க்கல, எதையும் பார்க்கல. புரியுதா? ஒரு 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 சமுதாயத்துல படிச்சவங்க தான் ஆக்சிடென்ட் ஆகும் இல்லை, யார் வேணாலும் பணக்காரன் படிச்சவன் படிக்காதவன்ற வித்தியாசம் எல்லாம் கிடையாது. யார் ஒருத்தர் அலட்சியமா செயல்படுறாங்களோ அது ஆக்சிடென்ட்டுக்கு வழிவகுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு டாக்டர் இறக்கலாம், ஒரு வக்கீல் இறக்கலாம், ஒரு இன்ஜினியர் இறக்கலாம், ஒரு சமுதாயத்துல பொறுப்புள்ள நிலையில உள்ளவர் கூட என்ன போயிடலாம், இறந்து போயிடலாம். அதனால வந்து நமக்கு ஒரு விவசாயி இறக்கலாம். விவசாயி இறக்கிறதுனால என்ன ஆகும்? நாட்டோட ஜிடிபி லெவல் பாதிக்கும். புரியுதுங்களா? பொருளாதாரமே பாதிக்கும். ஒரு உயிரிழப்புனால எது பாதிக்கும்? பொருளாதாரம் பாதிக்கும். இதை வந்து யார் சொல்றா? டபிள்யூ ஹெச் ஐ சொல்றாங்க. யார் சொல்றா? டபிள்யூ ஹெச் ஐ சொல்றாங்க. புரியுதா? இது பாதிக்கும். அதனால உங்களுடைய நீங்க ஹெல்மெட் போட்டு போகணும். நாற்பத்தி எட்டு பர்சன்ட் மொத்த ஆக்சிடென்ட்ல நாற்பத்தெட்டு பர்சன்ட் இந்த ஹெல்மெட் இல்லாம போறதுனால தான் ஆக்சிடென்ட். புரியுதா? புரிஞ்சுட்டீங்களா? அதே மாதிரி ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டுல இருந்து பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழு இந்த ஏஜ் குரூப். அதுக்கப்புறம் வந்து நாற்பது.